அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சிவகார்த்திக். நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். நான் திருக்குறள் ஒப்பிக்கப் போகிறேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் அற்றார் தொழார் எனில். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இல்லானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத் தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. எண்ணென்ப ஏனென் எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. உவப்பத் தலைக்கூலி உள்ளப் பிழிதல் அனைத்தே புலவர் தொழில். உடையார்முன் இல்லார்போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்குக் கற்றனை தூறும் அறிவு. யாதானும் நாடாமல் ஊராமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாத வாறு. ஒருமைக்கண் தான்கற்ற கல்வி ஒருவற்கு எழுமையும் ஏமாப் புடைத்து. தாமின்புறுவது உலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்லை மற்றை யவை. கண்ணுடையார் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர். அறிவற்றம் காக்கும் கருவி செறுவார்க்கும் முள்ளடிக்க லாகா அரண். சென்ற இடத்தால் செலவிடாத் தீதொரீஇ நன்றின்பால் உய்ப்ப தறிவு. எப்பொருள் யார்யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்ப தறிவு. அஞ்சுவ தஞ்சாமை பேதைமை அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். எதிர்தார்க் காக்கும் அறிவினார்க் கில்லை அதிர வருவதோர் நோய். அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவிலார் என்னுடைய ரேனும் இலர். அறிவுடையார் ஆவதறிவார் அறிவிலார் அஃதறி கல்லாதவர். என்பொருள வாக்கச் செலச்சொல்லித் தான்பிறர்வாய் நுண்பொருள் காண்ப தறிவு. உலகம் தழீஇய தொற்பம் மலர்தலும் கூம்பலும் இல்ல தறிவு. எவ்வ துறைவது உலகம் உலகத்தோடு அவ்வ துறைவது அறிவு. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. செவிக்குண மில்லாத போழ்து சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும்.
மான்ற பெருமை தரும். கற்றிலனாயினும் கேட்க அஃதொருவற்கு ஒற்கத்தின் ஊற்றாந் துணை. நுணங்கிய கேள்விய ரல்லார் வணங்கிய வாயின ராதல் அரிது. செவியிற் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவியினும் வாயினும் என். கேட்பினும் கேளாத் தகையவே கேள்வியால் தொட்கப் படாத செவி. பிழைத்துணர்ந்து பிழைத்துணர்ந்து பேதைமை சொல்லார் இழைத்துணர்ந்த தீண்டிய கேள்வி அவர். இழுக்கல் உடையொளி இழுக்கல் உடையுளி ஊன்றுகோல் அற்றே ஒழுக்கம் ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல். செ செவியுண செவியுணவிற் கேள்வியுடையார் அவியுணவிற் ஆன்றாரோடு ஒப்பர் நிலத்து. நன்றி, வணக்கம்.